நீங்க ஆஞ்சநேயர் பக்தர்னா மறக்காம இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. மதுரை திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்கிற ரயில்வே பீடர்ல வீர ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நீங்க வந்தா 108 திவ்ய தேசங்கள் இருக்கக்கூடிய பெருமாளை இங்க ஒரே இடத்துல தரிசிக்கலாம். ரயில்வே அதிகாரிகள் ஒன்னா சேர்ந்து கட்டப்பட்ட இந்த கோவில்ல ஆஞ்சநேயர் மூலவர் சிலை 1997ல திறக்கப்பட்டிருக்கு. மூலவர் கற்சிலை சிறிய வடிவில இருந்தாலும் கேட்டதை கொடுக்கும் ஆஞ்சநேயர்னு இங்க வழிபடுறவங்க சொல்றாங்க. கோவில் பிரகாரம் எங்க திரும்பினாலும் பெருமாள் தான். 108 திவ்ய தேசங்கள்ல இருக்கக்கூடிய பெருமாள் தாயாருடன் இருப்பதை ஊர் பெயர்களுடன் பார்க்கலாம். கோயில் இடது பக்கத்துல குதிரை வாகனம், கருட வாகனம், மயில் வாகனம், நாக வாகனம், ஒட்டக வாகனம், யானை வாகனம்னு ராமருக்கு உரிய வாகனங்கள் இருக்கு. அதை தாண்டி போனா ராமர் பட்டாபிஷேக கோலத்துல சீதா லட்சுமணனுடன் அழகா காட்சி தர்றாரு. ராஜஸ்தான்ல இருந்து பளிங்கு கற்களால செய்யப்பட்ட இந்த ராமரோட அழகை பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே வலது பக்கத்துல ஆஞ்சநேயர் ராமரை பார்க்கும் பொழுது எப்படி இருந்தாரோ அதே தோற்றத்துல பெரிய உருவத்துல ஆஞ்சநேயரை கம்பீரமா பார்க்கலாம். தங்கத்தாலான கோபுரம் இந்த கோவிலுக்கு கூடுதல் அழகு. ராமநவமி, அனுமன் ஜெயந்தி போன்ற விசேஷ நாட்கள்ல சிறப்பு பூஜைகள் உண்டு. திருப்பரங்குன்றத்திற்கு வர பக்தர்கள் கட்டாயம் ஒரு முறை ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு வாங்க. 108 திவ்ய தேசங்களை தரிசிக்கிற வாய்ப்பு கிடைக்கிறதோடு வீர ஆஞ்சநேயர் அருளை பெறலாம்.